ஒரு ஃபேமஸான பாஸ்டர் மரித்து நியாய தீர்ப்புக்காக செல்றாரு. அப்போ பரலோக வாசல்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா? தேவதூதன் பாஸ்டரை பார்த்து, welcome Raymond, உலகத்தில் உங்கள் நாட்கள் முடிஞ்சு போச்சு, நீங்கள் நியாய தீர்ப்பின் வாசல்ல நிற்கணும். நன்றி ஏஞ்சல், நான் பரலோகத்துக்கு போக ஆயத்தமாக இருக்கிறேன். ரொம்ப வருஷமாக பிரசங்கம் பண்ணியிருக்கிறேன், நிறைய ஆத்துமாதாயம் பண்ணியிருக்கிறேன், நான் ஒரு தேவ மனிதன். உங்களை பற்றி பலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் பரலோகத்தில் நீங்கள் எந்த மேடையில் ஏறுனீங்கன்னு பார்க்கறது இல்லை, இங்கே இருதயத்தை தான் பார்ப்போம். நான் சிறப்பாக ஆண்டவருக்காக பெர்ஃபெக்டாக வேலை பார்த்துருக்கிறேன், என் வாழ்க்கையை ஆண்டவருக்கு சேவை செஞ்சுருக்கிறேன். ஆண்டவர் உங்களை நியாயம் தீர்ப்பார்.
Angels singing in the heavens, harmony all around.
Raymond Moore.
பூமியில் நீ வாழ்ந்த வாழ்க்கைக்கு கணக்கு கொடுக்க வேண்டிய நேரம் வந்துச்சு. உனக்கு என்னுடைய ஆவியை, என்னுடைய உண்மையை இத்தனை வருஷங்களை தந்தேன், நீ என்ன செஞ்ச? ஆண்டவரே, நான் உலகத்தில் நிறைய பிரசங்கம் பண்ணியிருக்கிறேன், ஆலயங்கள் கட்டியிருக்கிறேன், நோயாளிகளுக்கு உதவி செஞ்சேன், உபவாசம் பண்ணினேன், உங்கள் பேரை சொல்லி தெருவில் கத்தியிருக்கேன், நான் விசுவாச பிள்ளையாக இருந்திருக்கிறேன். நீ பிரசங்கம் பண்ணது உண்மைதான், ஆனால் அதன்படி நடந்தியா? நீ என் பேரை சொல்லி கத்துனது உண்மைதான், ஆனால் உன்னுடைய இருதயத்தை முணுமுணுத்துக்கிட்டே செஞ்ச. நீ ஒரு வெண்மையான கயிற்றை பற்றி சொன்ன, ஆனால் உன்னுடைய கை அழுக்கா இருந்துச்சு. உன்னுடைய ரகசியத்தை சொல்லட்டுமா? பாஸ்டர், நம்ம உறவு சரியில்லைன்னு நினைக்கிறேன். ரிலாக்ஸ் ஜெனிஃபர், இது விடுதலையின் ஒரு அம்சம். ஆவியை வஞ்சிக்காத, நீ பேசுனா சாபம் திரும்ப வரலாம். நீ ஒரு கணவனை தேடுறன்னு சொன்னல்ல, ஆவி தன்னுடைய வேலையை செய்யட்டும். என் பேரை பயன்படுத்தி உன்னுடையதல்லாததை அவ சபிக்கப்பட்டவன் அவகிட்ட சொன்ன, அதனால நீ பாவம் செய்யும் வர அவ அமைதியா இருந்தா. உனக்கு இவ்வளவு சக்தி இருக்குதா? பாஸ்டர், இந்த பணம் கஷ்டப்படுகிற ஏழை மக்களுக்கு, இந்த வாரம் அனாதையா இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யுங்க. சார், என்ன கேள்வி கேட்காதீங்க. முதல்ல கடவுள் நல்லா இருக்கணும்னா நான் லக்ஸரியாக ஒரு காரு, தனியாக ஒரு ஜெட்டெல்லாம் வாங்கணும். ஏழை ஊழியர்களை யாரும் மதிக்கிறது இல்லை. ரேமண்ட் மோர், தசம பாகம் உங்கள் ஆடம்பரத்துக்கல்ல, காணிக்க உங்கள் நாகரிகத்துக்காக அல்ல, பசிக்கிறவங்களுக்கு உணவளிக்கிறதற்காக, ஏழைகளை உடுத்துவிக்கிறதற்காக, குழந்தைகளோட படிப்புக்காக, விதவைகளுக்கு வீடு கொடுப்பதற்காக. ஆனால் மக்களை ஏமாற்றி கொள்ளடிக்கிறீங்க, அது ஆசீர்வாதம்னு சொல்றீங்க. கேப்ரியேல், ரேமண்ட் மோருங்கிற பேர் ஜீவ புஸ்தகத்தில் இருக்கிறா? ஆண்டவரே, இந்த பேர் எழுதப்படலை. உன்கிட்ட உலகம் இருந்துச்சு, உன்னுடைய இருதயம் என் கூட இல்லை. பூமியில பணக்காரன், நீ பரலோகத்துல ஏழை. கேப்ரியல், இவனை அழைச்சிட்டு போங்க, நரகத்துல அக்கினியில தூக்கி எறிங்க. ஏன்னா என்னுடைய மக்களை பொய் சொல்லவோ திருடவோ ஏமாற்றவோ யாரும் என் ராஜ்யத்துக்குள்ள நுழையவே முடியாது. ஆண்டவரே, தயவு செய்து ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் எல்லாத்தையும் ஒத்துக்கிறேன், பணத்தை திரும்ப கொடுப்பேன், மன்னிப்பு கேட்பேன். உனக்கு நிறைய நேரம் இருந்துச்சு, என்னுடைய சத்தியம் இருந்துச்சு, என்னுடைய சத்தம் இருந்துச்சு. ஆனால் நீ விசுவாசத்தை விட கூட்டத்தை தான் தேர்ந்தெடுத்த, எனக்கு சேவை செய்கிறத விட மேடையை தான் தேர்ந்தெடுத்த, எல்லாமே நீயே தேர்ந்தெடுத்த. இப்போ நான் தீர்ப்பை தேர்வு செய்கிறேன்.